மே ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து. தங்கம் நாள் விளக்கப்பட பகுப்பாய்வு. அமெரிக்க ஜிடிபி சுருங்கியும் தங்கம் சரிந்தது. முக்கிய தொழில்நுட்ப மட்டங்களுக்கு கீழ் கரடி சமிக்ஞைகள் அதிகரிக்கின்றன. தங்கம் சிறிதளவு கீழ்நோக்கி நகர்ந்தது. அமெரிக்க பொருளாதார வளர்ச்சியில் எதிர்பாராத சுருக்கத்தை புறக்கணித்தது. இதே நேரம் தொழில்நுட்ப சமிக்ஞைகள் கரடி அழுத்தம் அதிகரிப்பதை சுட்டிக்காட்டின. ஆரம்ப தரவுகள் அமெரிக்க மொத்த உள்நாட்டு உற்பத்தி ஜிடிபி முதல் காலாண்டில் வருடாந்திர பூஜ்ஜியம் புள்ளி மூன்று சதவீதம் வீதத்தில் சுருங்கியதை காட்டியது. இது பெரும்பாலும் டிரம்ப் நிர்வாகத்தின் எதிர்பார்க்கப்படும் வரிகளுக்கு முன்னர் வணிகங்கள் சரக்குகளை இறக்குமதி செய்ய துரிதப்படுத்திய சரக்கு குவிப்பால் ஏற்பட்டது. பொதுவாக பாதுகாப்பு சொத்துக்களுக்கு ஏற்றத்தை ஊக்குவிக்கக்கூடிய மந்தமான மேக்ரோ பின்னணி இருந்தும், தங்கம் குறிப்பிடத்தக்க வரவுகளை ஈர்க்கத் தவறியது. திறப்பு விலை ஓபி மூன்று இருபத்தெட்டு ஒன்பது மைனஸ் ஆகவும், முதன்மை மைய புள்ளி எம்எல்பி மூன்று முப்பது இரண்டு மைனஸ் ஆகவும் குறிக்கப்பட்டுள்ளது. தங்கம் க்கு கீழே இருக்கும் வரை கீழ்நோக்கிய சாய்வு நிலைத்திருக்கும். முக்கிய வலிமை குறியீடு கேஎஸ்ஐ சிவப்பு நிறத்தில் உள்ளது, தொடர்ச்சியான பலவீனத்தை சமிக்ஞை செய்கிறது. அதே நேரம் முக்கிய உந்தம் குறியீடு கேசிஎக்ஸ் கருப்பு நிறத்தில் உள்ளது, வரம்புக்குட்பட்ட ஏற்ற உந்தத்தை சுட்டிக்காட்டுகிறது. பைவோட் ஒன்று மூன்றாயிரத்து இருநூற்று அறுபத்தேழு டாலர் ஆதரவாக காணப்படுகிறது. இது ஒரு தலைகீழ் பிவோட்ஸ் நாளுடன் ஒத்துப்போகிறது, வரலாற்று ரீதியாக ஒரு முக்கியமான தொழில்நுட்ப வடிவம். கடந்த பத்து வர்த்தக அமர்வுகளின் பரிசீலனை மூன்றாயிரத்து இருநூற்று அறுபத்தேழு டாலர் ஒரு முக்கியமான ஆதரவு மண்டலமாக உருவாகி வருவதை குறிக்கிறது. இதற்கிடையில் முப்பது நாள் நகரும் சராசரி ஏஎம்ஏ மூன்று பூஜ்ஜியம் தற்போது மூன்று இருபத்தி நான்கு மூன்று மைனஸ் இல் உள்ளது. விலைகள் இந்த வரம்பிற்கு மேல் நிலைப்படுத்தினால் மெல்லிய ஏற்ற சாய்வை வழங்குகிறது. தங்கம் ஐ மீண்டும் கைப்பற்றினால் எம்எல்பி மூன்று முப்பது இரண்டு மைனஸ் ஐ மீண்டும் சோதிக்கும் வாய்ப்பு உள்ளது. அதுவரை கரடிகள் குறுகிய காலகட்டத்தில் கட்டுப்பாட்டை தக்கவைத்துள்ளனர். தகவல் தெளிவு: இந்த பகுப்பாய்வு தகவல் நோக்கத்திற்காக மட்டுமே மற்றும் நிதி ஆலோசனையாக கருதப்படக்கூடாது.